பப்பா ராமதாசரும் மாதாஜி கிருஷ்ணாபாயும் ராம்சுரத் குன்வரை ஆசிரமத்திலிருந்து வெளியேற்றினார்கள். வெளியேற்றப்பட்ட ராம்சுரத் குன்வர் திருவண்ணாமலை வந்தடைந்தார். அருணாச்சல மலையில் அவர் தனியாக சஞ்சாரம் செய்தார். எவரும் போக அஞ்சும் குகைகளிலும் அடர்ந்த வனத்திலும் தனியாக வாசம் செய்தார். ராமமந்திரம் அவரை விடாது பற்றி கொண்டது. தூக்கம் தொலைந்தது. பல நாட்கள் உணவு அருந்தாமல் இருந்தாலும் அவர் தேகத்தில் தளர்ச்சியோ சோர்வோ ஏற்படவில்லை. ராமமந்திரம் அவருள் இடைவிடாது ஒலித்துக் கொண்டே இருந்தது. பப்பா ராமதாசரையும் மாதாஜி கிருஷ்ணாபாயையும் மீண்டும் தரிசிக்க ஆவல் பிறந்தது. ரயிலேறி ஆனந்தாசிரமம் பயணப்பட்டார். வழியில் ஈரோடு ரயில் நிலையத்தில் இறங்கினார். தன்னை அறியாமல் ரயில் தண்டவாளத்தின் அருகிலேயே ஒருவித உன்மத்த நிலையில் நடக்க ஆரம்பித்தார். புற உலகமோ அதன் ஓசைகளோ அவரது கண்களிலும் காதிலும் விழவில்லை.